विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.
துக்கராமைப் போல் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையுடன் இருங்கள். மூன்று வகையான வாசகர்கள் உள்ளனர். முதல் வகை படி மறந்துவிடு என்ற கொள்கையை பின்பற்றுகிறது. அத்தகையவர்கள் நேரத்தை கடத்த மட்டுமே படித்துவிட்டு மறந்துவிடுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள் அவர்கள் படித்ததை மனதில் கொண்டு வருவதில்லை. இரண்டாவது வகை மக்கள் படித்து பெருமைப்படுங்கள் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். பலர் முக்கிய நெறி நூல்களை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காகவே படிக்கிறார்கள். எனக்கு எல்லாம் தெரியும். நான் நிறைய வேதங்களை படித்திருக்கிறேன் போன்ற எண்ணங்கள் அவர்களை பலூன்களைப் போல வீங்கி திமிர்பிடித்தவர்களாக ஆக்குகின்றன. அத்தகைய வாசகர்கள் தங்கள் பேச்சில் வார்த்தைகள், மந்திரங்கள் அல்லது ஞான வசனங்களை கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களின் வாழ்க்கையை கவனிப்பது அவர்கள் அறிவாக தவறாகப் புரிந்துகொண்டதை வெளிப்படுத்துகிறது. மூன்றாவது வகை வாசகர்களின் முழக்கம் படி மூழ்கிவிடுங்கள். அத்தகைய வாசகர்கள் ஒரு ரசகுல்லா சிரப்பில் மூழ்குவது போல உரையில் முழுமையாக மூழ்கிவிடுவார்கள். உங்களுக்குத் தெரியும், ரசகுல்லாவில் உள்ளேயும் வெளியேயும் சாறு உள்ளது. இதேபோல், சில வாசகர்கள் உரையில் மிகவும் மூழ்கிவிடுவதால், அறிவின் சாராம்சம் அவர்களின் மனதில் ஊடுருவுகிறது. அத்தகையவர்கள் சரியான புரிதலுடன் படிப்பதால் அறிவு அவர்களின் உணர்வுகள், எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் பிரதிபலிக்கிறது. பக்த துக்காராம்ஜியும் இதேபோன்ற முறையில் ஆன்மீக நூல்களை படித்தார். இதன் விளைவாக அவருக்கு இரட்சிப்புக்கான கதவு திறக்கப்பட்டது. மேலும் அவர் பலருக்கு அறிவை பரப்புவதிலும் மகாராஷ்டிராவில் பக்தி இயக்கத்தைத் தொடங்குவதிலும் முக்கிய பங்கு வகித்தார். பக்த துக்கராமின் வாழ்க்கை வரலாறு நாம் ஏன் ஆன்மீக புத்தகங்களை படிக்க வேண்டும் என்பதை தெளிவாக விளக்குகிறது. இப்போது இந்த வாசிப்பை எப்படி செய்வது என்பதைக் கற்றுக்கொள்வோம். ஒன்று. வழிகாட்டுதலுடன் படியுங்கள். ஒருவர் வழிகாட்டுதல் இல்லாமல் படிக்கும்போது, அவர்களின் வாசிப்பு படிக்காமல் இருப்பது போன்றது. வழிகாட்டுதல் இல்லாமல் வாசிப்பது எந்த நன்மையையும் தராது. பலர் கீதை, குரான், பைபிள் மற்றும் தஸ்போத் இருந்து பல ஆண்டுகளாக செலவிடுகிறார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை மாறாமல் உள்ளது.
நீங்கள் படிக்கும் நோக்கம் மிக முக்கியமானது. நீங்கள் காட்டிக்கொள்ள படித்தால் என்ன பயன்? எனவே எந்தவொரு உரையையும் படிக்கும்போது. என் வாழ்க்கை பெரிய துறவிகளைப் போலவே தெய்வீக பக்தியையும் படைப்பாற்றலையும் கண்டறியட்டும். அவர்களைப் போலவே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கும் கலையை நான் கற்றுக்கொள்ளட்டும். என்ற இலக்கை நிர்ணயிக்கவும். இரண்டு. ஒரு திட்டத்தை உருவாக்கி அதன்படி செயல்படுங்கள். நான்கு வகையான புத்தகங்கள் உள்ளன. சில புத்தகங்கள் காட்சி பயன்பாட்டிற்காக மட்டுமே, அதாவது அவை கண்களை உள்ளடக்கியது. சில புத்தகங்கள் நாக்கையும் உள்ளடக்கியது, அதாவது நீங்கள் படிக்கும்போது வார்த்தைகளை உச்சரிக்கிறீர்கள். சில புத்தகங்களுக்கு கண்கள் மற்றும் நாக்குடன் சேர்ந்து புத்தியின் பயன்பாடு தேவைப்படுகிறது, அதாவது நீங்கள் அவற்றை படித்து சிந்திக்கிறீர்கள். நான்காவது வகை புத்தகங்கள் படிக்கப்படும், பார்க்கப்படும், சிந்திக்கப்படும், மேலும் ஒரு செயல் திட்டம் வகுக்கப்படும். ஆன்மீக புத்தகங்களை படிக்கும்போது நீங்கள் நான்காவது முறையை பின்பற்ற வேண்டும். இடையில் இடைநிறுத்தி, ஆழமாக தியானித்து, உங்கள் நாட்குறிப்பில் அதை பற்றி எழுதுங்கள். எந்தவொரு கோளாறு அல்லது எதிர்மறை மனப்பான்மையிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ள விரும்பினால். இந்த சிந்தனையுடன் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குங்கள். இதனால் நீங்கள் அதை செயல்படுத்த முடியும். மூன்று. ஆரம்பத்திலிருந்தே முழு புத்தகத்தையும் படியுங்கள். சிலர் ஒரு புத்தகத்தை நடுவிலிருந்து படிக்கத் தொடங்குகிறார்கள். உண்மையில் இதைச் செய்வதன் மூலம் அவர்கள் புத்தகத்திற்கு நூறு சதவீதம் நீதி செய்ய தவறிவிடுகிறார்கள். எனவே முதலில் புத்தகத்திலிருந்து எவ்வாறு பயனடைவது என்ற பக்கத்தை படியுங்கள். அறிமுகத்தை படிப்பதை தள்ளிப்போடும் சிலர் இருக்கிறார்கள். நீங்கள் எந்தப் பக்கத்தையும் பாதியிலேயே படிக்கத் தொடங்கினால். இந்த புத்தகம் எனக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஏனென்றால் ஒரு புத்தகத்தின் நடுவில் படிப்பது பாடத்தின் ஆழத்தை புரிந்துகொள்வதை தடுக்கலாம். என்று நீங்கள் கூறலாம். சில புத்தகங்களை புரிந்துகொள்வதற்கு முன், ஒரு குறிப்பிட்ட பிரச்சினையின் சூழல் என்ன, இந்த புத்தகத்தின் அடிப்படை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில புத்தகங்கள் உள்ளன. எனவே எந்தப் புத்தகத்தையும் ஆரம்பத்தில் இருந்து அறிமுகம் உட்பட கொடுக்கப்பட்ட வரிசையில் படிக்கவும். நான்கு. உங்கள் சொந்த புதிய புத்தகத்தை உருவாக்குங்கள்.
படிக்கும்போது, முக்கியமான விஷயங்களை அடிக்கோடிட்டுக் காட்டுங்கள் அல்லது அவற்றை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இதனால் அவை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். இதைச் செய்வதன் மூலம், நீங்கள் உங்களுக்காக ஒரு புதிய புத்தகத்தை உருவாக்குகிறீர்கள். சாராம்சத்தில், சந்த் துக்காராம் மற்ற துறவிகளின் பல கூற்றுகளையும் திரும்பத் திரும்பச் சொன்னார். இதன் விளைவாக, கீர்த்தனைகளை பாடும்போது அனைத்து வரிகளையும் மக்களுக்கு வழங்க முடிந்தது. துக்காராம்ஜி தனது மனதில் அத்தகைய வரிகளை மட்டுமே திரும்பத் திரும்பச் சொன்னார். அவரது ஒரு அபங்கத்தில், சந்த்களின் வாயிலிருந்தும் அவர்களின் வேதங்களிலிருந்தும் பெறப்பட்ட வரிகளையும் கூற்றுகளையும் நான் என் முழு மனதுடன் ஓதினேன். இதைச் செய்யும்போது, எனக்கு ஒரு உறுதிப்பாடு, நம்பிக்கை மற்றும் மரியாதை உணர்வு ஏற்பட்டது, என்று அவர் கூறுகிறார். ஐந்து. புத்தகத்தை மீண்டும் மீண்டும் படியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அடிக்கோடிட்டு காட்டாத விஷயங்கள் கூட மிக முக்கியமானதாக இருக்கலாம். எனவே ஒரு புத்தகத்தை ஒரு முறை படித்து விட்டுவிடாதீர்கள். உங்கள் உணர்வு நிலை தொடர்ந்து உயரும் வகையில் அதை மீண்டும் மீண்டும் படியுங்கள். முதல் முறை படிக்கும்போது ஒரு பதிலை நீங்கள் விரும்பலாம். இரண்டாவது முறை படிக்கும்போது மற்றொரு பதிலை நீங்கள் விரும்பலாம். ஒவ்வொரு முறையும் உங்கள் உணர்வு மாறிக்கொண்டே இருப்பதால், இரண்டாவது முறை மற்றொரு பதிலை நீங்கள் விரும்பலாம். அடுத்த முறை நீங்கள் வெவ்வேறு பதில்களைக் காண்பீர்கள், இல்லையெனில் மக்கள் ஏற்கனவே இறுதியானதாகக் கருதும் பதில்களில் சிக்கிக்கொள்வார்கள். எனவே, புதிய நுண்ணறிவுகளைக் கண்டறிய அதை மீண்டும் மீண்டும் கவனமாகப் படிப்பது மிகவும் முக்கியம். துக்காராம் மகாராஜ் தனக்குக் கிடைத்த கிட்டத்தட்ட அனைத்து ஆன்மீக நூல்களையும் படித்தார். அவர் சந்த் நாம்தேவின் அபங்கையும் திரும்பத் திரும்ப ஓதினார். இது அவருக்கு ஆழ்ந்த மகிழ்ச்சியின் நிலையை ஏற்படுத்தியது, அவரால் நடனமாடாமல் இருக்க முடியவில்லை. கபீரின் ஜோடி பாடல்களை படிப்பது அவருக்குள் காதல் உணர்வுகளை தூண்டியது. அதே நேரத்தில் தியானேஸ்வர் மகாராஜின் அமிர்தானுபவ் போன்ற நூல்களை படிப்பது அவரை ஒரு மயக்க நிலைக்குத் தள்ளியது. அவரது சில அபங்கள் பர்த்ரிஹரியை குறிப்பிடுகின்றன, மேலும் பல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் குறிப்பிடுகின்றன. சந்த் ஞானேஸ்வர், சந்த் ஏக்நாத், சந்த் நாம்தேவ் மற்றும் சந்த் கபீர் ஆகியோரைத் தவிர, துக்காராம் மகாராஜ் பல சிறந்த நூல்களையும் படித்தார். அவரது பாடல்களில் ஒன்று, நான் அணுக்கள் மற்றும் துகள்களை விட நுட்பமானவன், அதே நேரத்தில், நான் வானத்தை விட பரந்த மற்றும் எல்லையற்றவன்.
நான் நுட்பமான நிலையில் இருக்கிறேன், நான் உயிரற்ற நிலையில் இருக்கிறேன் என்று கூறுகிறது. பகவத்கீதையிலும் இதே போன்ற அர்த்தமுள்ள ஒரு வரி காணப்படுகிறது, அனோரனீயன்மகதோ மஹியான். இந்த வரியின் பொருள் துக்காராம்ஜியின் அபங்கத்தின் சாராம்சத்தை போன்றது. அவரது ஒரு அபங்கத்தில் துக்காராம்ஜி தெளிவாகக் கூறுகிறார், ஆன்மீக நூல்களை படிப்பதன் சாராம்சம் பக்தி மட்டுமே. மகரிஷி வியாசும் பக்தியே எல்லாமே, பக்தியே இறுதி சாராம்சம் என்று கூறியதாக அவர் விளக்குகிறார். உண்மையில் வேதங்களின் காரணமாக துக்காராம்ஜி அறிவு மற்றும் பக்தியின் சாரத்தில் மூழ்கி இருந்தார். உண்மையில் ஆன்மீக நூல்களை கவனமாகப் படித்தால், அவை இருளிலிருந்து ஒளிக்கும், அறியாமையிலிருந்து அறிவுக்கும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கும், தவறான போக்குகளிலிருந்து தெய்வீக பக்திக்கும் பறக்க உதவும். வேதங்களை படிக்கும்போது உங்கள் சொந்த வாழ்க்கையை படிக்கத் தொடங்கும் நாள் உங்கள் ஆளுமையற்ற வாழ்க்கையின் தொடக்கமாக இருக்கும். அடுத்த பதிவில் வாழ்க்கையின் தன்னலமற்ற வெளிப்பாடு நானும் விட்டல் நீயும் விட்டல் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.